ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னத்தை மட்டும்தான் நாம் போதும் அப்படின்னு சொல்றோம். மற்ற பொருட்களை போதும் என்று நாம் சொல்வது கிடையாதுங்க. சாஸ்திரங்களும் ஞானிகளும் சித்தர்களும் பல நூல்களில் அன்னதானம் செய்யுங்க என்று தான் சொல்லியிருக்காங்க. அப்படி மகத்துவம் பெற்ற அன்னத்தை பிறர் தரும்போது நாம் பெற்றுக்கொள்ளலாமா? அப்படி பிறர் தரும் அன்னதான உணவுகளை வாங்கி சாப்பிடுவதால் அவங்களோட பாவம் நமக்கு வந்து சேரும் என்று ஒரு சிலர் நினைக்கிறாங்க. இது சரியா அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவா நான் இத்தனை ஆண்டுகளில் எந்த கோவிலுக்கு சென்றாலும் அன்னதானம் வாங்கி சாப்பிடாமல் வந்ததே கிடையாதுங்க. அத்தனை மகத்துவம் வாய்ந்தது அன்னதானங்க. நாம் ஒருவரிடம் கை நீட்டி யாசகம் பெறும்போது நமது கர்வம் நீங்கும். இறைவனை நாம் அடைவதை தடுக்கும் ஒரே விஷயம் கர்வம் தாங்க. அதனால தான் நம் முன்னோர்கள் நமது கர்வமும் ஆணவமும் போக வேண்டும் என்பதற்காக கோயில்களில் நல்ல நாட்களில் கொடுக்கப்படும் அன்னதானத்தை வாங்க வேண்டும் என்ற வழக்கத்தை வச்சாங்க. ஒருவருக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வறுமை கஷ்டம் வந்தாலும் அன்னதானத்தை சாப்பிட்டு பாருங்க, நிச்சயம் உங்க வறுமை கஷ்டம் அனைத்தும் காணாமல் போயிருங்க. ஒன்று, நாம அன்னதானம் போடலாம் அல்லது அடுத்தவர் வழங்கும் அன்னதானத்தை சாப்பிடலாம். இரண்டு பலன்களுமே ஒன்றுதாங்க. அன்னதானமாக இருந்தாலும் வயிறார சாப்பிடுவதை விட அளவாக சாப்பிடுவதுதான் சிறந்தது. மேலும் அன்னதானம் அளிக்கும் போது பசி எடுக்கல அப்படின்னா அந்த உணவை வாங்கி கொள்வதை விட தவிர்த்து விடுவதே மேலானதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு புள்ளி விவரங்களின்படி நாட்டில் ஆரோக்கியமான உணவு இல்லாமல் எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள் அவதியடைகிறாங்க. இப்படி உணவு இல்லாமல் யாரும் வருந்தக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் நம் மக்களிடையே தொன்று தொட்டு அன்னதான வழக்கம் இருந்து வருதுங்க. இதனால தான் முடிந்தவரை கோயில்களில் அன்னதானம் வழங்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசே பல கோவில்களில் அன்னதான திட்டத்தை தொடங்கி நடத்தி வர்றாங்க. அதே சமயம் நிறைய மக்கள் இன்று பிறந்த நாள், நினைவு நாள் போன்ற நாட்களில் அன்னதானம் செய்வதை வழக்கமாக்கியிருக்காங்க. ஆனா இப்படி செய்யப்படும் அன்னத்தை வாங்கி சாப்பிடக்கூடாது. அன்னதானம் ஒருவர் தன் பாவத்தை போக்க கொடுக்கப்படுது. அப்படி கொடுக்கப்படும் அன்னத்தை சாப்பிடுவதால் நமக்கு பாவம் வந்து சேரும் என்று ஒரு சிலர் அன்னதானத்தை வாங்கி சாப்பிடாமே வந்துருவாங்க. ஒருவர் அன்னதானம் செய்யும் போது ஒருவரின் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்குங்க. ஆனா நாம் கை நீட்டி அன்னதானத்தை வாங்கும்போது நமக்கு அந்த பாவங்கள் வராதுங்க. மாறாக நமது கர்ம வினைகள் தான் குறையும். அன்றைய காலத்தில் பெரும் துறவிகளாக இருக்கிறவங்க கூட அன்றாடம் கையேந்தி தான் அன்றைய உணவுகளை பெற்றுக்கொள்ளணுங்க. யாசகத்தில் இருந்து பெரும் உணவைத்தான் அவங்க சாப்பிடணும் அப்படிங்கிற நீதி உண்டுங்க. புரட்டாசி மாதத்தில் போடக்கூடிய தளியல் படையலுக்கு வீடு வீடாக சென்று கை நீட்டி யாசகம் வாங்கித்தான் அந்த அரிசியில் பெருமாளுக்கு படையல் போடுவாங்க. இறைவனை நாம் அடைவதை தடுக்கும் ஒரே விஷயம் கர்வம் தாங்க. நாம் ஒருவரிடம் கை நீட்டி யாசகம் பெறும்போது நமது கர்வம் நீங்குங்க. அன்னதானத்தை வாங்குவதற்கு ஒரு முறை இருக்குங்க. சிலர் அன்னதானத்தை ஒற்றை கையால் வாங்குவாங்க, அது ரொம்பவே தப்புங்க. எப்போதும் இரண்டு கைகளை நீட்டி பவ்யமாக அன்னதானத்தை வாங்கணுங்க. அப்படி வாங்கும் போதுதான் நான் தான் உயர்ந்தவன் என்ற கர்வம் நீங்கும். இறைவன் நமது கர்ம வினைகளை தீர்த்து வைப்பாருங்க. பாவம் எப்ப வரும் அப்படின்னா, அன்னதானத்தை வாங்கி அது சுவையாக இல்லை அப்படின்னு தூக்கி கீழே போட்டா அது நமக்கு பாவத்தை தருங்க. எப்போதும் நாம் வாங்கும் அன்னத்தை வீணாக்க கூடாதுங்க. யாரும் கொடுத்தா அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால இனிமேலாவது கோவிலுக்கு சென்றால் மகிழ்ச்சியுடன் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. அப்படி சாப்பிடும்போது தயவு செய்து உணவை வீணாக்கிறாதீங்க. கோவிலுக்கு போனா யாரெல்லாம் அன்னதானம் சாப்பிடுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.